தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. முதல்ல டாக்டரை கத்தியால் குத்துறாங்க, அடுத்து வக்கீலை கத்தியால் குத்துறாங்க, அடுத்து வந்து ஸ்கூலு உள்ளேயே போய் ஸ்கூல் டீச்சரை கொலை பண்ணுறாங்க அப்படின்னு அவ்வளோ சம்பவங்கள் ரீசெண்ட் டைம்ஸில் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த வரிசையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5வது படிக்கிற பையனை வந்து 1.5 சவரன் நகை போட்டிருக்கான். அவனுக்கு எதுக்குடா 1.5 சவரன் நகை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா போட்டிருந்ததுன்னா ஒரு வழக்கம் இருக்குங்க. அந்த பவுனை வந்து போட்டால் அம்மா குறையுங்கிற நம்பிக்கை. அதனால கொலை நடந்துச்சா இல்லை வேறு எதுவும் காரணமானு தெரில. இப்போ போலீஸ் வந்து பல கோணங்களில் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் கொலையாளியை வந்து கண்டுபிடிக்கலை. இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். தூத்துக்குடியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கோவில்பட்டி உங்களுக்கு தெரியும். அங்கே காந்தி நகர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. அங்கே உள்ள வீடுகள் வந்து ஓரளவுக்கு நெருக்கமாக தான் இருக்குது. அங்கே ஒரு வீட்டில் வசிக்கிட்டு இருக்கவங்க தான் ஒரு அப்பா அம்மா, அவங்களுக்கு 5வது படிக்கிற பையன், 7வது படிக்கிற பையன். இவங்களோட லைஃப் வந்து எப்படி போகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த அப்பா கட்டிட தொழிலாளியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தினமும் அவங்க வேலைக்கு போயாகணும். அதுலேருந்து வர்ற காசை வச்சு வீட்டில் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா வந்து தீப்பெட்டி தொழிற்சாலையிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மெல்லாம் கொளுத்திக்கிட்டு இருக்கோமே அசால்ட்டாக, அதை வந்து அவங்க வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க ஃபேமிலி நல்லபடியாக தான் இருக்குது. அந்த 7வது படிக்கிற பையனும் நல்லா படிக்கிறான், 5வது படிக்கிறவனும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த 5வது படிக்கிற பையனுக்கு அம்மா போடுது, ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாதுல்ல, அதனால வந்து வீட்டில் இருக்கிற வைக்கிறாங்க. பட் இருந்தாலும் இவங்க அப்பா அம்மா வந்து வேலைக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் தான், போய் தான் ஆகணும். அதனால் இந்த பையன் மட்டும்தான் வீட்டில் இருந்தாகணும். சம்பவம் நடக்க போகிற அன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா 7வது படிக்கிற பையன் ஸ்கூலுக்கு போயிட்டான். இந்த பையன் மட்டும் தனியாக இருக்கிறான். மணி 9:20 போல் இருக்கும். அப்போ அந்த அம்மா பையனுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அவங்க வேலைக்கு கிளம்புறாங்க. அந்த பையனோட அப்பா வந்து ஏற்கனவே வேலைக்கு போயிட்டாங்க. இந்த பையன் மட்டும் வீட்டில் இருக்கிறான். டிவியை வந்து போட்டுட்ருக்காங்க. இந்த பையன் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கான். ரிமோட் வர வேலை இல்லை அப்படின்னு கேபிள்கார்ட்ட வாங்கி அப்போ தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பையன் வந்து ரிமோட்டில் வந்து டிவியை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, தன்னோட பாட்டிக்கு வந்து கால் பண்ணுறான். இது மாதிரி அப்பா அம்மா வந்து வேலைக்கு போயிட்டாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு வந்து ஃபோன் பண்ணுறான். அந்த பாட்டி வந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மா கிளம்பி ஒரு 20-25 நிமிஷத்தில் பார்த்துட்டிங்கன்னா அந்த பாட்டியும் வந்துடுறாங்க. ஆனால் அந்த பாட்டி வந்து உள்ளே போய் பார்க்குறாங்க. டிவி ஓடிக்கிட்டு இருக்கு, ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு, அங்கே இருக்கிற எல்லா பொருளும் இருக்குது. அந்த ஃபோன் அடித்தான்ல அந்த பையன், அந்த ஃபோனும் அதை கொண்டு இருக்குது. ஆனால் பேரனை மட்டும் காணோம். என்னடா காணோம் அப்படின்னு வந்து அவங்க அங்கே இங்கே தேடி பார்க்குறாங்க. சரி என்னமோ காணோம் அப்படின்ட்டு உடனே வந்து தன்னோட பிள்ளைக்கு மருமகளுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. உடனே வந்து அவங்களும் பதட்டப்பட்டு வந்து பார்க்குறாங்க. இங்கே காணோம், சுற்றி முற்றி தேடி பார்த்தாலும் காணோம். சரி ஓகே, வேறு வழியே இல்லை, நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸும் வந்து உடனே வராங்க. வந்து அவங்களும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் கிடைக்கவே இல்லை. கடைசியாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வீட்டுக்கு எல்லா இடங்களில் உள்ள சிசிடிவி வந்து செக் பண்ணுறாங்க, இந்த வீட்டுக்கு வர்ற வழிகளை ஃபுல்லாக. அப்படி செக் பண்ணி பார்த்தா ஒரு சுற்று வட்டாரத்தை தாண்டி இந்த பையன் வெளில போகவே இல்லை. சரி, பையன் எங்கே போயிருப்பான், இங்கே உள்ள வீடுகளில் தான் யாராவது வந்து கடத்தி வச்சுருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் வருது. அதனால போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா சுற்றி உள்ள எல்லா வீடுகளையும் வந்து செக் பண்ணுறாங்க, அந்த பையன் இருக்கானா அப்படின்னு. ஏகப்பட்ட வீடுகளை வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மணியும் போயிட்டுருக்கு, நைட் நேரமாக ஆகிடுது, இப்படி போயிட்டுருக்குங்க. ஆனால் அந்த பையனை வந்து கண்டே பிடிக்க முடியலை. அந்த அப்பா அம்மா வந்து வீட்டுக்கு வெளில தான் இருக்காங்க ஒரு விடிய காலம் 5 மணி வரைக்கெல்லாம். அந்த பையன் வந்து கிடைக்கவே இல்லை. போலீஸும் தேடி பார்க்குறாங்க, ஒன்றுமே வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. அந்த பையன் எங்கே போனானே தெரில. ஆனால் போலீஸுக்கு தெரிகிற ஒரு விஷயம், இந்த தெரு இதை தாண்டி வந்து அந்த பையன் போகலை. ஏன்னா சிசிடிவிலேருந்து அந்த பையன் வந்து வெளில போகவே இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுது. மணி 5:30 6 மணி இருக்கும். அப்போ எல்லோரும் அங்கே வெளில உள்ளவங்களாம் தூங்கி இருந்துட்டு எழுந்திரிப்பாங்கல்ல, அவங்க வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி உன் பையன் வந்து இந்த மாடியில் இருக்கான் அப்படின்னு. என்ன, என் பையன் மாடியில் இருக்கானா, கிடச்சிட்டாங்க அப்படின்னா அந்த அம்மா போய் பார்க்குறாங்க. அப்படி பார்த்தா அந்த பையன் சுருண்டு மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்குறான். உடனே தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போனால் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இந்த பையன் இறந்து 6 மணி நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்றுக்கு நைட்டு போலீஸெல்லாம் எல்லா இடங்கள்லையும் தேடி மாடியெல்லாம் தேடி பார்த்தாங்க, ஃப்ரிட்ஜு முதற்கொண்டு எல்லாமே தேடி பார்த்தாங்க. பட் எங்கேயுமே அந்த பையன் வந்து இல்லை. ஆனால் யாரோ ஒருத்தங்க கொலை பண்ணி கொண்டாந்து ஒரு 5:30 6 மணிக்கு கொண்டாந்து அந்த வீட்டு மாடியில் வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இந்த சிசிடிவி, இந்த சுற்றுவட்டார பகுதியில் உள்ள அங்கிட்டு சிசிடிவிலாம் செக் பண்ணும்போது இந்த பையன் இதை தாண்டி போகலை. அப்போனா இங்கே உள்ள வீடுகளில் உள்ள யாரோ ஒருத்தங்க தான் நகைக்காகவோ இல்லை பகைக்காகவோ கொலை பண்ணியிருக்கணும் அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் மறுபடியும் சுற்றி முற்றி உள்ள வீடுகளில் ஃபுல்லாக பயங்கரமாக செக் பண்ணுறாங்க. எந்த குழுவும் இல்லாததுனால இந்த மோப்ப நாய்கள்லாம் இருக்குல்லங்க, அதெல்லாம் வெளிலேருந்து வர வச்சு இந்த பையனோட ட்ரெஸ்ஸை கொடுத்து இந்த மோப்ப நாயை வந்து ஓட விடுறாங்க. அது வந்து அங்கங்கே போகுது, ஆனால் கண்டுபிடிக்க முடியலை. கடைசியாக போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு யாராவது எதிரி இருக்காங்களா அதை சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு எதிரியெல்லாம் யாரும் கிடையாது, ஆனால் ஒரு வாட்டி பின்னாடி வந்து ஒரு மதுக்கடை சட்டவிரோதமாக வந்து இருக்குது. சட்டவிரோதம்னா மதுக்கடை கிடையாதுங்க. ஏன்னா மதுக்கடை 12 மணிக்கு தானே வந்து திறப்பாங்க. இங்கே வந்து 24 மணி நேரமும் சரக்கு இருக்கும். அப்படி ஒருத்தவங்க வந்து சட்டவிரோதமாக விற்றுக்கிட்டு இருக்காங்க. இடையில வந்து இவங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனதுனால ஒரு சில பிரச்சனை அப்படின்னா அந்த அம்மா வந்து சொல்லியிருந்திருக்காங்க. ஒருவேளை அவங்க ஏன் கொலை பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிற சந்தேகம் போலீஸுக்கு வருது. அவங்களும் போலீஸ் வட்டத்துக்குள்ளே வராங்க. அதை தாண்டி இன்னும் சில 5 நபர்கள் வந்து சந்தேக நபர்கள் அப்படின்னு அவங்கள்ட்டையும் விசாரிக்கிறாங்க. விசாரணைகள்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் இது வரைக்கும் இந்த கொலையை பண்ணது யார் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. இந்த பையன் இறந்தான்ல, இந்த பையனை வந்து உடனே இது பண்ணி தூத்துக்குடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் போஸ்ட்மார்ட்டம்லாம் நடந்துச்சு. ஆனால் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையும் வந்து இன்னும் வெளியில்லை. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. பட் யார் கொலை பண்ணா அப்படிங்கிறத இன்னும் கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு நம்புவோம். இந்த திருப்பூர் சம்பவம் இன்னும் கண்டுபிடிக்கலை, இந்த சம்பவம் இனிமேல் தான் கண்டுபிடிக்கணும். 3 தனிப்படை அமைச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு. இது மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கிறது வந்து என்னங்க சொல்கிறது, அவங்களே வந்து இந்த நகையை போட்டிருக்காங்க அப்படின்னா அம்மா குறையணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஒன்று, இந்த நகை கடந்திருக்கு கழுத்தில் அப்படின்னு தெரிஞ்சு தான் அந்த பையனை கடத்தி கொலை பண்ணியிருந்திருக்கணும், இல்லை பகையாக இருந்திருக்கணும். ரெண்டு தான் வாய்ப்பு இருக்கும் அதிகபட்சம். உங்களுக்கு என்னங்க தோணுது? அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.